அனைவருக்கும் வணக்கம். Welcome to Evergreen Guidance. NEET examination எழுதுறதுக்கப்புறம் மாணவர்களுக்கு எந்த கல்லூரி கிடைக்கும் அப்படிங்கிற எதிர்பார்ப்பு இருக்கும். பெற்றோர்களுக்கும் தன்னோட குழந்தைகளுக்கு எதிர்பார்க்கிற கல்லூரி கிடைக்குமா அப்படிங்கிற ஆர்வம் இருக்கும். பொதுவாகவே கவர்மெண்ட் மெடிக்கல் காலேஜ் தான் போக நினைப்பாங்க, ஃபீஸ் கம்மி. பட் ஒரு சில குழந்தைகள் கவர்மெண்ட் மெடிக்கல் காலேஜ் கிடைக்கிற மாதிரி இருந்தாலும் கூட நான் ப்ரைவேட் மெடிக்கல் காலேஜில் படிக்கிறேன் அப்படின்னு செலக்ட் பண்ணுறாங்க. பெற்றோர்களும் அதை விரும்புகிறாங்க. அப்படிப்பட்ட ஒரு கல்லூரி எதுன்னு பார்த்தீங்கன்னா, கவர்மெண்ட் மெடிக்கல் காலேஜில் இடங்கள் இருக்கும்போதே ப்ரைவேட் மெடிக்கல் காலேஜை எடுக்கக்கூடிய கல்லூரி அப்படின்னு பார்த்தா PSG institute of medical சயின்சஸ்ங்க. இந்த PSG medical college. So இந்த PSG medical college வந்து எதனால் மாணவர்கள் விரும்புகிறாங்கன்னா, நல்ல இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ஃபெசிலிட்டிஸ், எக்ஸலண்ட் ஹாஸ்பிட்டல். இப்படி இருக்கிற சூழ்நிலையில் இந்த ஹாஸ்பிட்டல், இந்த காலேஜ் எப்போ ஆரம்பித்தாங்கன்னா 1985இல் ஆரம்பித்தாங்க. 85இல் ஆரம்பித்து முதல் 100 இடங்கள், அது இப்போ 150 இடங்கள், 2021இல் 250 இடங்களாக மாற்றுறாங்க. MBBS பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டில் ஒரு ப்ரைவேட் மெடிக்கல் காலேஜில், டாக்டர் எம்ஜிஆர் யூனிவர்சிட்டியில் இருக்கிற காலேஜில் முதல் 250 இடங்கள் எந்த கல்லூரியை பண்ணாங்கன்னு பார்த்தீங்கன்னா PSG medical college தாங்க. ஸோ இதில் 15 MD programs இருக்குது, 4 MS program இருக்குது, 5 சூப்பர் ஸ்பெஷாலிட்டி ப்ரோக்ராம் இருக்குது, 9 டிப்ளமோ ப்ரோக்ராம்ஸ் இருக்குது. ஸோ ஒரு இந்த மாதிரி நிறைய போஸ்ட் கிராஜுவேட் ப்ரோக்ராம் இருக்கிற கல்லூரி, ஃபீஸ் ரீசனபிளாக தமிழ்நாட்டில் டாக்டர் எம்ஜிஆர் யூனிவர்சிட்டிங்கிற கல்லூரியில் 4.5 வருஷம் ஃபீஸ் வாங்கக்கூடிய ஒரே கல்லூரி PSG medical college மட்டும்தாங்க. மீதியெல்லாம் 5 வருஷம் ஃபீஸ் வாங்குவாங்க. ஸோ அந்த மாதிரி கரெக்டான முறையில் நடந்துட்டு இருக்கிற கல்லூரி பிஎஸ்ஜியில் படிக்கணும்னு நிறைய பேர் விரும்புவாங்க. என்னோட போஸ்ட் கிராஜுவேட் கூட பார்த்தீங்கன்னா என்னோடய எம்இ ப்ரோக்ராம் பிஎஸ்ஜியில் தான் பண்ணேன். ஸோ அப்படி பிஎஸ்ஜியில் படிக்க நடக்கக்கூடிய கல்லூரியில் இந்த லாஸ்ட் 4 இயர்ஸாக எந்த மாதிரி கட் ஆஃப் இருந்தது, அது கவர்மெண்ட் கோட்டாவில் 9.5 7.5 ரிசர்வேஷன் போக மீதி இருக்கிற மாணவர்களுக்கு எந்த மாதிரி கட் ஆஃபில் கிடைச்சதுன்னு பார்க்குறோம். இதில் மிக முக்கியமாக நீங்கள் கவனிக்க வேண்டியது general rank, cut off mark, community rank. அது கம்யூனிட்டி ரேங்க் தான் இம்பார்ட்டன்ட் திங் அப்படிங்கிறத புரிஞ்சுக்குங்க. லாஸ்ட் 4 இயர்ஸாக எந்த மாதிரி இருக்குது அப்படிங்கிற டீட்டெயில் அனாலிசிஸ் கொடுக்குறேன். ஒருவேளை உங்களுக்கு சந்தேகங்கள் தாராளமாக எங்களை காண்டாக்ட் பண்ணலாம். இரவு 9 மணி முதல் 10:30 மணி வரைக்கும் ஃப்ரீ கைடன்ஸ் பண்ணுறோம். அது மட்டும் கிடையாதுங்க, உங்களுக்கு கம்ப்ளீட் கைடன்ஸ் வேணாலும் நாங்கள் கொடுக்க தயாராக இருக்கிறோம். அதுக்கு என்ன ப்ரொசீஜர் அப்படிங்கிறத நீங்கள் காண்டாக்ட் பண்ணி கேட்டுக்கலாம். ஸோ இந்த PSG institute of medical சயின்சஸில் பாருங்கள். ஸோ 2020இல் ஓப்பன் கேட்டகரிக்கு 575 மார்க் இருந்திருக்கு. 555 மார்க் 22இல், 23இல் 583 மார்க் இருந்திருக்குங்க. பட் நீங்கள் ரேங்க் பார்த்தீங்கன்னா தெளிவாக தெரியும், 2300, 2200, 2100. அப்போ நம்ம சேஃப் அப்படின்னா 2100 ரேங்க் உள்ள தமிழக லெவலில் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது.
ஸோ அடுத்தது பிசியை பொறுத்த வரைக்கும் பாருங்கள், 558 2020, 537, 528, 556. அப்போ கட் ஆஃப் மாறுது. ரேங்க் 3300, 3200, 3300. அப்போ 3200 ரேங்க்குள்ள இருந்தீங்கன்னா பிசியை பொறுத்த வரைக்கும் ஜென்ரல் ரேங்க். பட் கம்யூனிட்டி ரேங்கை பாருங்கள், 2158, 2057, 2025. இப்போ மோர் சேஃப் அப்படின்னா 2000 ரேங்க்குள்ளே இருந்துட்டீங்க அப்படின்னா பிசியை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டில் இருக்கிற பிசியில் 2000 ரேங்க் இருந்தீங்கன்னா கன்ஃபார்மாக உங்களுக்கு பிஹெச்டிக்கு வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப பிரகாசமாக இருக்குங்க. அடுத்தது பிசிஎம் பொறுத்த வரைக்கும் பாருங்கள், 527, 516, 503, 537. So last year 537 mark இதுங்க. கம்யூனிட்டி ரேங்க் பாருங்கள், ஜென்ரல் ரேங்க் 4300, 4300, so 4300 something. But community rank 214, 201, 203. அப்போ 200 ரேங்க்குள்ளே நீங்கள் இருந்துட்டீங்க பிசி முஸ்லீம் கேட்டகரியில் 200 ரேங்க்குள்ள இருந்துன்னா கண்டிப்பாக உங்களுக்கு பிஹெச்சியில் இடம் கிடைக்கும். ஸோ அடுத்தது எம்பிசி பொறுத்த வரைக்கும் பாருங்கள், 520, 505, 527, 493 இந்த மாதிரி இருக்கிற சுச்சுவேஷனில் 4900, 4700, 4800. அப்போது ஜென்ரல் ரேங்க் அப்படிங்கிறது 4700க்குள்ள இருக்கணும். பட் பிசி எம்பிசியை பொறுத்த வரைக்கும் 1114, 1127, 1000. அப்போ 1100 ரேங்க்குள்ளே இருந்துட்டீங்க எம்பிசி கேட்டகரியில் 1100 ரேங்க்குள்ள இருந்தீங்கன்னா பிஹெச்சியில் கண்டிப்பாக இடம் கிடைச்சிடும். எஸ்சி பொறுத்த வரைக்கும் 444, 422, 444, 422 and 400ங்க, 443 லாஸ்ட்டாக. ஸோ ரேங்க் பாருங்கள், கம்யூனிட்டி ரேங்க் 736, 706, 760. அப்போ ஒரு 700 ரேங்க்குள்ள இருந்துட்டோம் அப்படின்னா டெஃபினட்டாக கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குங்க. எஸ்சிஏ பொறுத்த வரைக்கும் பாருங்கள், 381, 361, 342, 379. ரேங்க் பொறுத்த வரைக்கும் 125, 134, 131. அப்போது ஒரு 130 ரேங்க்குள்ள இருந்தீங்க அப்படின்னா எஸ்சிஏல கிடைக்க வாய்ப்பு இருக்குது. எஸ்டியை பொறுத்த வரைக்கும் mark 348, 307, 310, 323. But rank பாருங்கள், 47, 38, 45. அப்போ 40 ரேங்க், 42 ரேங்க் அந்த மாதிரி இருந்தீங்கன்னா கண்டிப்பாக கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஸோ இப்படி இருக்கிற சுச்சுவேஷனில் என்ன மார்க் எடுத்தால் நமக்கு கிடைக்கலாம் sir? Rank also important, mark also important. அப்போது ரேங்கை பொறுத்த வரைக்கும் கம்யூனிட்டி ரேங்க் தான் ரொம்ப ரொம்ப முக்கியமாக இருக்குங்க. ஸோ கம்யூனிட்டி ரேங்க் என்ன இருக்கணும்னு பார்த்துக்குங்க. மார்க்கை பொறுத்த வரைக்கும் ஆல்ரெடி நீங்கள் பாருங்கள், நிறைய மார்க் இன்க்ரீஸ் ஆயிடுச்சு. 2020க்கு ஈக்குவலாக வருது, பெரிய மாற்றங்கள் இருக்காது. Maximum your target mark 590 இருந்தாவே உங்களுக்கு கண்டிப்பாக பிஹெச்டி கிடைக்கும். 580 to 590 இருந்தாவே கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கும். ஸோ அதனால் நீங்கள் ரொம்ப அதிகமாகுமா அப்படின்லாம் நினைக்க வேண்டியதில்லை. ஸோ மோஸ்ட் ப்ராபப்ளி 580 to 590க்கு கிடைக்க வாய்ப்பு இருக்குங்க. ஓப்பன் கேட்டகரி பொறுத்த வரைக்கும் 580 to 590க்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். ஸோ பிசியை பொறுத்த வரைக்கும் 560 இருந்தாவே சேஃப். 560 ப்ளஸ் இருந்தால் மோர் சேஃப்.
பிசிஎம்மை பொறுத்த வரைக்கும் 540 or 545+ இருந்தாவே more safe. So MBC 535, 535+. So எஸ்சியை பொறுத்த வரைக்கும் 450+. ஸோ எஸ்சிஏ பொறுத்த வரைக்கும் 385+. எஸ்டி பொறுத்த வரைக்கும் 330+. ஸோ இந்த ரேஞ்சில் இருந்தாவே நமக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கும். ஸோ இதனால் ரொம்ப போட்டு ரொம்ப அதிகமாகலாம் வரும்னு எதிர்பார்க்காதீங்க. ரொம்பலாம் அதிகமாக இன்க்ரீஸ் ஆகாது. ஆல்ரெடி லாஸ்ட் 2020லேயே மேக்ஸிமம் சீட்டு கம்மியாக இருந்தப்போ அந்த மாதிரி தான் இருந்திருக்கு. அப்போது ஓசி கேட்டகரிக்கு 590 இருந்தால் போதும். பிசிக்கு 560+, BCM 545+, MBC 535+, SC 450+, SCA 385+ and ST 330+. So இந்த மார்க் இருந்தால் டெஃபினட்டாக உங்களுக்கு பிஹெச்டியில் கிடைக்க வாய்ப்பு இருக்கும். இது உத்தேசமான பதிவுங்க. ஸோ இதில் மாற்றங்கள் இருக்கும். கொஸ்டின் பேப்பர் டிஃபிகல்ட்டி லெவல், மாணவர்கள் ரிப்பீட் ஸ்டூடெண்ட்ஸ் எப்படி பண்ணுறாங்கிறத பொறுத்தும் மாற்றங்கள் இருக்கும். இந்த மாதிரி நிறைய வீடியோக்களை அப்லோட் பண்ணிகிட்டே இருக்கும். ஸோ எங்கள் வீடியோக்களை பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். எங்கள் சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவுடன் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.